பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் பத்து புறப்பரப்பு வேதியியல். இந்த வீடியோவிலே கூழ்மங்களின் முக்கிய பண்புகள் ஒன்று ஒளியியல் பண்பு, இரண்டு இயக்கவியல் பண்பு, மூன்று மின்னாற் பண்பு. இவைகள் தேர்வுக்கு மிக முக்கியமான பகுதிகள். பார்ப்போம். கூழ்மங்களின் ஒளியியல் பண்பில் எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்வி டிண்டால் விளைவு என்றால் என்ன? What is Tyndall effect?
ஒளியியல் பண்பு. ஒரு ஒருபடித்தான கரைசலை ஒளியின் திசையிலேயே காணும் போது தெளிவாக புலப்படுகிறது. ஒருபடித்தான கரைசலில் உள்ள துகள்களின் விட்டமானது ஒரு நானோமீட்டரை விட குறைவாக உள்ளது. இத்தகைய கரைசல்கள் உண்மை கரைசல்கள், அதாவது ட்ரூ சொல்யூஷன்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. அதே நேரத்தில் செங்குத்து திசையில் கரைசலை பார்க்கும் பொழுது இருண்டதாக புலப்படுகிறது. கூழ்மங்கள் ஒளியியல் பண்புகளை பெற்றுள்ளன. கூழ்ம கரைசலில் உள்ள துகள்கள், அதாவது பிரிகை நிலைமையானது ஒரு நானோமீட்டர் முதல் இருநூறு நானோமீட்டர் வரை விட்டம் கொண்டதாக இருக்கிறது. இத்தகைய கூழ்ம கரைசல் வழியே கட்புலனாகும் ஒளியை செலுத்தும் பொழுது கூழ்ம துகள்கள் ஒளியை உறிஞ்சி அனைத்து திசைகளிலும் சிதறடிக்கிறது. இத்தகைய நிகழ்வை முதன் முதலில் கண்டறிந்தவர் பாரடே. ஆனால் இதை சார்ந்த தெளிவான ஆராய்ச்சியை மேற்கொண்டவர் ஜான் டிண்டால். இதுவே பின்னாளில் டிண்டால் விளைவு என்று அழைக்கப்பட்டது. கேள்வி எண் ஒன்று, டிண்டால் விளைவு என்றால் என்ன? தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. கூழ்ம கரைசல் வழியே ஒளி பயணிக்கும் போது கூழ்ம துகள்கள் ஒளி ஆற்றலை உறிஞ்சி எல்லா திசைகளிலும் சிதறடிக்கிறது. இவ்விளைவு டிண்டால் விளைவு என்று அழைக்கப்படுகிறது. ஒளி மூலத்திலிருந்து பெறப்பட்ட ஒளி உண்மை கரைசல் வழியாக ஊடுருவி கூழ்ம கரைசல் வழியாக பயணிக்கும் போது கூழ்ம துகள்கள் ஒளி ஆற்றலை உறிஞ்சி எல்லா திசைகளிலும் சிதறடிக்கின்றது. இவ்விளைவு தான் டிண்டால் விளைவு என்று அழைக்கப்படுகிறது. இத்தகைய ஒளியை சிதறடிக்கக்கூடிய நிகழ்ச்சியானது உண்மை கரைசலில் நிகழ்வது இல்லை. இதற்கு காரணம் கூழ்மங்களுடைய விட்டம் ஒரு நானோமீட்டர் முதல் இருநூறு நானோமீட்டர் வரை உள்ளதே ஆகும். இயற்கையில் பல்வேறு நிலைகளில் நாமும் கவனித்திருப்போம். இது பனிக்காலம், காலை வேளை, காற்றில் பனித்துளிகள் உள்ளன. பனித்துளிகள் ஒரு கூழ்மத்துகள். இது சூரிய ஒளியை உறிஞ்சி அனைத்து திசைகளிலும் சிதறடிக்கக்கூடிய காரணத்தினால் இந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு காரணம் டிண்டால் விளைவு. மீண்டும் ஒரு முறை டிண்டால் விளைவை பார்ப்போம். கூழ்ம கரைசல் வழியே ஒளி பயணிக்கும் போது கூழ்ம துகள்கள் ஒளி ஆற்றலை உறிஞ்சி எல்லா திசைகளிலும் சிதறடிக்கிறது. இவ்விளைவு டிண்டால் விளைவு என்றழைக்கப்படுகிறது.
வானம் நீல நிறமாக இருப்பது ஏன்? Why sky is blue in color?
கேள்வி எண் இரண்டு, வானம் நீல நிறமாக இருப்பது ஏன்? இதற்கும் காரணம் டிண்டால் விளைவு. காற்றில் உள்ள மாசுக்கள் நீருடன் சேர்ந்து கட்புலனாகும் ஒளியை உறிஞ்சி நீல நிற ஒளியை சிதறடிக்கிறது. இதன் காரணமாகத்தான் வானம் நீல நிறமாக இருக்கிறது.
இயக்கவியல் பண்பில் எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்விகள்: ஒன்று, பிரெளனியன் இயக்கம் என்றால் என்ன? What is Brownian movement? இரண்டு, பிரெளனியன் இயக்கத்தின் முக்கியத்துவம் யாவை? What are the significance of Brownian movement?
கூழ்மத் துகள்களின் இயக்கவியல் பண்பு. இதை சார்ந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டவர் ராபர்ட் பிரவுன் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு. நீரில் மிதக்க விடப்பட்ட மகரந்த துகள்களை மீ நுண்ணோக்கி வழியே காணும் போது அவை சீரற்ற தாறுமாறான இயக்கத்தை கொண்டிருப்பதை ராபர்ட் பிரவுன் கண்டறிந்தார். இந்த நிகழ்வுதான் பின்னாளில் பிரெளனியன் இயக்கம் என்று அறியப்பட்டது. கேள்வி எண் மூணு, பிரெளனியன் இயக்கம் Brownian movement என்றால் என்ன? கூழ்மத் துகள்கள் தொடர்ந்து பிரிகை ஊடக மூலக்கூறுகளுடன் மோதுவதால் அவை தாறுமாறான சீரற்ற தொடர் இயக்கத்தை பெறுகின்றன. இந்த நிகழ்வு கூழ்மத் துகள்களின் பிரெளனியன் இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு பார்ப்பது இரண்டு கூழ்மத் துகள்கள். அவை பிரிகை ஊடகத்தின் மூலக்கூறுகளுடன் மோதுவதன் காரணமாகத்தான் இத்தகைய தாறுமாறான சீரற்ற தொடர் இயக்கத்தை பெறுகின்றன. இந்த நிகழ்வு தான் பிரெளனியன் இயக்கம். கேள்வி எண் நான்கு, பிரெளனியன் இயக்கத்தின் முக்கியத்துவம் யாவை? பாயிண்ட் நம்பர் ஒன், அவகேட்ரோ எண்ணை கணக்கிடலாம். பிரெளனியன் இயக்கத்தின் அடிப்படையில் அவகேட்ரோ எண், அதாவது six point nought two two into ten to the power twenty three எண்ணை கணக்கிடலாம். இரண்டு, வெப்பநிலை அதிகரிக்கும் போது கூழ்ம துகள்களின் ஓயாத அதிவேக இயக்கமும் அதிகரிக்கிறது. இது இயக்கவியல் கொள்கையை உறுதிப்படுத்துகிறது. பாயிண்ட் நம்பர் த்ரீ, கூழ்ம துகள்கள் தொடர்ந்து அதிவேக இயக்கத்தில் இருப்பதால் ஒன்றுக்கொன்று நெருங்கி வந்து ஒருங்கிணைவதில்லை. அதாவது கூழ்ம துகள்களின் மீது புவி ஈர்ப்பு விசை செயல்படுவதை பிரெளனியன் இயக்கம் அனுமதிப்பது இல்லை. இதன் காரணமாக கூழ்மத் துகள்கள் வீழ்படிவாவதில்லை. இது கூழ்மத் துகள்களின் நிலைப்புத்தன்மையை உறுதிப்படுத்துகிறது. ஆக பிரெளனியன் இயக்கத்தின் முக்கியத்துவம் முக்கியமான கேள்வி, நன்கு படித்துக் கொள்ள வேண்டும். ஆக இந்த வீடியோவிலே கூழ்மத் துகள்களின் ஒளியியல் பண்பு, இயக்கவியற் பண்பு, அதாவது டிண்டால் விளைவு மற்றும் பிரெளனியன் இயக்கத்தை பற்றி புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மின்னார் பண்பில் முக்கிய கேள்வி ஹெல்ம்ஹோல்ட்ஸ் மின் இரட்டை அடுக்கு குறிப்பு வரைக. Give note on Helmholtz electrical double layer.
கேள்வி எண் ஒன்று, ஹெல்ம்ஹோல்ட்ஸ் மின் இரட்டை அடுக்கு குறிப்பு வரைக. இங்கு பார்ப்பது ஒரு கூழ்ம கரைசல். இந்த கூழ்ம கரைசலில் நீல நிறத்தில் உள்ளது பிரிகை நிலைமை, அதாவது கூழ்மத்துகள். இந்த பிரிகை நிலைமையை சூழ்ந்து காணப்படுவது பிரிகை ஊடகம். பிரிகை ஊடகம் என்பது கரைசலில் எவ்வாறு கரைப்பான் உள்ளதோ அது போன்றது. ஆக கூழ்ம கரைசலில் உள்ள கூழ்மத்துகள்கள் நேர்மின் சுமையையோ அல்லது எதிர்மின் சுமையையோ பெற்றிருக்கும். ஒரு கூழ்ம கரைசலில் உள்ள கூழ்மத்துகள்கள் ஒரே மாதிரியான மின்சுமையை பெற்றிருக்கும் என்பதை நினைவில் கொண்டு ஹெல்ம்ஹோல்ட்ஸ் மின் இரட்டை அடுக்கை பார்ப்போம். பாயிண்ட் நம்பர் ஒன், கூழ்ம துகள்களின் புறப்பரப்பு தேர்ந்து பரப்பு கவரும் தன்மையால் ஒரு குறிப்பிட்ட அயனிகளை மட்டும் பரப்பு கவரப்படுகின்றன. இந்த கூழ்ம கரைசலில் உள்ள கூழ்ம துகளானது எதிர் மின் சுமையை கொண்டதாக கருதுவோம். இந்த எதிர் மின் சுமையை கொண்ட கூழ்மத்துகள் பிரிகை ஊடகத்தில் உள்ள கூழ்மத்துகளின் மின் சுமைக்கு எதிரான அயனியை பரப்பு கவர்ந்து முதலாவது அடுக்கை உருவாக்குகிறது. இந்த அடுக்கானது பின்புற அடுக்கு, ஸ்டெர்ன் லேயர் என அழைக்கப்படுகிறது. இந்த முதலாவது அடுக்கானது நகரா அடுக்கு, நினைவில் கொள்ள வேண்டும். பாயிண்ட் நம்பர் டூ, இந்த அடுக்கானது ஊடகத்தில் உள்ள இதற்கு எதிரான மின்சுமை கொண்ட அயனிகளை கவர்ந்திழுக்கிறது. இதன் காரணமாக இரண்டாவது அடுக்கு உருவாகியிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆக எதிர்மின் சுமையை கொண்ட கூழ்ம துகளை சுற்றி இரண்டு அடுக்குகளை நாம் பார்க்கின்றோம். முதலாவது அடுக்கு பின்புற அடுக்கு, இது நகரா அடுக்கு. இரண்டாவதாக அமைந்த இந்த அடுக்கானது நழுவு அடுக்கு, இது ஸ்லிப்பிங் லேயர் என்று அழைக்கப்படுகிறது. இதனுடைய பொருளானது இந்த அடுக்கானது நகரக்கூடியது. ஆக கூழ்ம துகளை சுற்றி இவ்வாறாக அமைந்துள்ள இந்த இரண்டு அடுக்கிற்குத்தான் ஹெல்ம்ஹோல்ட்ஸ் மின் இரட்டை அடுக்கு என்று பெயர். கூழ்ம துகளை சுற்றி அமைந்திருக்கின்ற இந்த இரண்டு அடுக்கின் எதிரெதிர் மின்சுமையின் காரணமாக இரண்டுக்கும் இடையே உண்டாகின்ற மின் அழுத்த வேறுபாடானது ஜீட்டா பொட்டன்ஷியல் அல்லது ஜீட்டா மின்னழுத்தம் என்று அழைக்கப்படுகிறது. குறிப்பு: கூழ்ம கரைசலில் அருகருகே உள்ள கூழ்ம துகள்கள் ஒரே வகை மின்சுமையை பெற்றிருப்பதால் நெருங்கி வந்து ஒன்றிணைய முடியாது. இதன் காரணமாக கூழ்ம கரைசல் ஆனது வீழ்படிவாகாமல் தடுக்கப்படுகிறது. கூழ்மத்தின் இத்தகைய மின்னியற் பண்பு அதன் நிலைப்புத்தன்மையை விளக்குகிறது. ஆக ஹெல்ம்ஹோல்ட்ஸ் மின் இரட்டை அடுக்கு பற்றி புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன்.
கூழ்மங்களின் மின்னார் பண்பில் மிக முக்கியமான கேள்வி மின்முனை கவர்ச்சி எலக்ட்ரோபோரோசிஸ் என்றால் என்ன?
இந்த கேள்வியானது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்டுள்ளது. மற்றும் மின்முனை கவர்ச்சியின் முக்கியத்துவம் யாவை? What is the significance of electrophoresis?
கேள்வி, மின்முனை கவர்ச்சி எலக்ட்ரோபோரோசிஸ் என்றால் என்ன? இங்கு பார்ப்பது யூ வடிவ கண்ணாடியிலான குழாய். இதில் நீர் விரும்பும் கூழ்ம கரைசலை எடுத்துக்கொள்வோம். இந்த கூழ்ம கரைசலில் சிவப்பு நிறத்தில் உள்ளது பிரிகை நிலைமை என்று சொல்லப்படுகின்ற கூழ்மத்துகள். இந்த கூழ்ம துகளானது எதிர் மின் சுமை கொண்டிருப்பதாக கருதுவோம். இரண்டு யூ வடிவ குழாய்களிலும் இரண்டு பிளாட்டின மின்முனைகளை எடுத்துக்கொள்வோம். ஆரம்பத்தில் உள்ள கூழ்மத்துகளுடைய மட்டத்தை குறித்துக் கொள்வோம். இரண்டு மின் வாய்களுக்கு இடையே மின் அழுத்த வேறுபாட்டை உண்டாக்கும் பொழுது கூழ்மத்துகளுடைய நகர்வை நன்கு கவனிக்கவும். ஆக மின் அழுத்த வேறுபாட்டை மின்வாய்க்கிடையே வழங்கும் பொழுது கூழ்மத்துகள்கள் நேர்மின் வாயை நோக்கி நகர்ந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. எனவே கூழ்மத்துகள்கள் எதிர்மின் சுமை கொண்டவை என்பதை நாம் இதன் மூலமாக நிரூபிக்கலாம் அல்லவா? எனவே வரையறையை பார்ப்போம். நீர் விரும்பும் கூழ்ம கரைசலில் அமிழ்த்தி வைக்கப்பட்டுள்ள பிளாட்டின மின்முனைகளின் வழியே மின்னழுத்த வேறுபாட்டை உருவாக்கும் போது பிரிகை அடைந்த கூழ்மத்துகள்கள் ஒரு குறிப்பிட்ட மின்முனையை நோக்கி நகருகின்றன. அதாவது ஆரம்பத்தில் அதனுடைய மட்டம் இங்கே இருந்தது, மின்னழுத்த வேறுபாட்டை வழங்கிய பின்பு அது இங்கே நகர்ந்தது. மின்புலத்தில் கூழ்மத்துகள்கள் நகரும் இந்த நிகழ்வானது மின்முனை கவர்ச்சி அல்லது எதிர்மின்வாய் தொங்கல் அசைவு என்றழைக்கப்படுகிறது. ஆங்கிலத்திலே எதிர்மின்வாய் தொங்கல் அசைவு என்பது கேட்டோபோரசிஸ். ஆக கூழ்மத்துகள்கள் எதிர் மின்முனையை நோக்கி நகர்ந்தால் அவை நேர் மின் சுமையை பெற்றுள்ளன எனவும், நேர் மின்முனையை நோக்கி நகர்ந்தால் அவை எதிர் மின் சுமையை பெற்றுள்ளன என்பதையும் இந்த சோதனையின் மூலமாக கண்டறியலாம். மின்முனை கவர்ச்சியின் முக்கியத்துவம். மின்முனை கவர்ச்சியானது கூழ்ம துகள்களின் மின்சுமையை கண்டறிய பயன்படுகிறது. இந்த வீடியோவிலே ஹெல்ம்ஹோல்ட்ஸ் மின் இரட்டை அடுக்கு மற்றும் மின்முனை கவர்ச்சி ஆகியவற்றை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப்.
பண்புகளில் ஒன்றான மின்னார் சவ்வூடு பரவல் அதாவது எலக்ட்ரோ ஆஸ்மாசிஸ் பற்றி தெரிந்து கொள்வோம். மின்னார் சவ்வூடு பரவல் எலக்ட்ரோ ஆஸ்மாசிஸ். கூழ்ம கரைசல்களானது இரண்டு கூறுகளால் ஆனது என்பதை நாம் அறிவோம். அவற்றுள் ஒன்று பிரிகை நிலைமை, அதாவது கூழ்ம துகள்கள். இந்த கூழ்ம துகள்கள் பிரிகை ஊடகத்தில் விரவி கூழ்ம கரைசல்களை தருகின்றன. பிரிகை துகள்களின் மின்சுமைக்கு சமமான ஆனால் எதிரான மின்சுமையை பிரிகை ஊடகம் பெற்றிருக்கும். மின்னார் சவ்வூடு பரவலை புரிந்து கொள்ள இந்த அமைப்பை பார்ப்போம். இந்த அமைப்பில் மூன்று அறைகள் உள்ளன. நடுவில் உள்ள அறையானது பகுதி ஊடுருவு சவ்வு கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதி கூறு சவ்வானது பிரிகை துகள்களை, அதாவது பிரிகை நிலைமையை கூழ்மத் துகள்களை அறையை விட்டு வெளியே செல்ல பகுதி ஊடுருவு சவ்வு அனுமதிப்பதில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பிரிகை ஊடகத்தை புகவிடும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த நிலையில் நடுவில் உள்ள அறைக்கு இரண்டு புறம் உள்ள அறையில் இரண்டு மின்வாய்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் ஒன்று நேர்மின்வாய், மற்றொன்று எதிர்மின்வாய். இந்த இரண்டு அறைகளில் பிரிகை ஊடகம் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதன் மட்டமானது குறித்து கொள்ளப்படுகிறது. இந்த அமைப்பில் கூழ்மத் துகள்களின் இயக்கமானது பகுதி ஊடுருவு சவ்வினால் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த நிலையில் கூழ்ம துகள்களின் மின்சுமை எதிர்மின்சுமை என கொள்வோம். இதன் காரணமாக பிரிகை ஊடகத்தினுடைய மின்சுமையானது நேர்மின் சுமையாக இருக்கும். இந்த நிலையில் இரண்டு மின்வாய்களுக்கிடையே மின்சாரத்தை பாய்ச்சும் பொழுது எதிர்மின்வாய் அறையில் உள்ள போக்கு குழாயில் பிரிகை ஊடகத்தினுடைய மட்டம் உயர்ந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக மின்புலத்தில் பிரிகை ஊடகம் நகரும் செயலானது மின்னார் சவ்வூடு பரவல் என்று அழைக்கப்படுகிறது. மின்னார் சவ்வூடு பரவல் என்பது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. மின்புலத்தில் பிரிகை ஊடகம் நகரும் செயலே மின்னார் சவ்வூடு பரவல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.